மார்ச் 7, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. முக்கிய NFP அறிக்கைக்கு முன்னதாக முதலீட்டாளர்கள் லாபத்தை எடுத்துக் கொள்வதால் தங்கம் பின்வாங்குகிறது. அமெரிக்காவின் நான்ஃபார்ம் பேரோல்ஸ் NFP அறிக்கைக்கு முன்னதாக முதலீட்டாளர்கள் லாபத்தை பாதுகாப்பதால் தங்கத்தின் 3 நாள் ராலி நிறுத்தப்பட்டது. இதற்கிடையில் அமெரிக்க டிரஷரி பாண்ட் விளைச்சல்கள் அதிகரிப்பது விளைச்சல் இல்லாத இந்த உலோகத்திற்கான தேவையை குறைத்து விலைகளில் மேலும் அழுத்தத்தை ஏற்படுத்தியது. எனினும், எதிர்பார்த்ததை விட பலவீனமான NFP அறிக்கை இன்று இரவு தங்கத்திற்கான காலை முன்னோக்கை மீண்டும் தூண்டக்கூடும் என்று சில பகுப்பாய்வாளர்கள் கருதுகின்றனர். சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் முன்னோக்கு. தங்கம் இன்றைய முக்கிய நிலைகள். தொடக்க விலை OP 2911, நடுத்தர நிலை விலை MLP 2915, 30- நாள் நகரும் சராசரி MA 30 2901. தங்கம் ஐ சோதித்து மீண்டும் மேலே திரும்பியது. இது சந்தை இந்த நிலையை ஒரு முக்கிய தொழில்நுட்ப ஆதரவாக மதிக்கிறது என்பதை குறிக்கிறது. வர்த்தக மூலோபாயம் மற்றும் விலை நடவடிக்கை. தங்கம் க்கு மேலே இருக்கும் வரை முதல் மேல்நோக்கிய இலக்கு MLP August 2 915 இருக்கும். அதைத் தொடர்ந்து பைவோட் ஆகஸ்ட் 1 2923 இருக்கும். விற்பனை அழுத்தம் அதிகரித்து தங்கம் க்கு கீழே தீர்மானமாக முறிந்தால் அடுத்த முக்கிய ஆதரவு பைவோட் ஆகஸ்ட் 2 2888 இருக்கும். கலப்புணர்வு சமிக்ஞைகள். KSI சிவப்பு நிலையில் உள்ளது, கரடுமுரடான சார்பு. KCX கருப்பு நிலையில் உள்ளது, நடுநிலை. முரண்பட்ட சமிக்ஞைகளுக்கு முன்னதாக ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம் என்பதை குறிக்கின்றன. நிச்சயமற்ற தன்மை காரணமாக வர்த்தகர்கள் திசை உறுதிப்பாட்டிற்காக ஐ நெருக்கமாக கண்காணிக்க வேண்டும். அதே நேரத்தில் பாண்ட் விளைச்சல் நகர்வுகள் மற்றும் பரந்த சந்தை மனநிலையை கண்காணிக்க வேண்டும். தயவுசெய்து கவனிக்கவும், இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.